உங்க பிரச்சனை ஒரு மாசம் இருக்கு, பிரச்சனை ஒரு வருஷம் இருக்கு. ஆனா பிரச்சனை நெருங்கி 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 ஒரு வருஷம் பிரச்சனை இவன் ஒரு மாசம் தான் இருக்கு, இவன் ஒரு வாரம் தான் இருக்கு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, நாளைக்கு என்ன நடக்குமோ என்று கலங்கும் போது இந்த இரவிலே அன்று ஏசாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் யாபோக் ஆற்றின் கரையிலே யாக்கோபினிடத்தில் வந்தது போல கர்த்தர் தருகிற வார்த்தை வேகமாய் இனி நீ அழுது கொண்டிராய். அவருடைய புறப்படுதல் இன்னும் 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 கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் சில மணி நேரம். இந்த வியாதி இன்னும் கொஞ்ச நேரம் தான், இந்த தரித்திரம் இன்னும் கொஞ்ச நேரம் தான், இந்த கடன் இன்னும் கொஞ்ச நாள் தான், இந்த அலைச்சல் இன்னும் கொஞ்ச நாள் தான். எல்லா வேதனை என்று உன்னை வெளியே கொண்டு வர. ஆமென். பனிரெண்டு வருட பிரச்சனை, பதினெட்டு வருட பிரச்சனை, முப்பத்தெட்டு வருட பிரச்சனை, இது எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க என் ஆண்டவர் ரெடியா இருக்கிறார். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல, அருணோதயம் போல.